வணக்கம் கன்னிராசி நேயர்களே. கன்னிராசி அப்படின்னு பார்க்கும் பொழுது, கன்னிராசி அப்படின்னாலே முதல்ல நினைவுக்கு வர்றது சீர்திருத்தத்தையும் சுத்தத்தையும் நாடும் மனநிலை. இந்த ராசிக்காரங்க எந்த விஷயத்தையும் சாதாரணமாக பார்க்க மாட்டாங்க. எப்போதுமே இது இப்படி இன்னும் சிறப்பாக இருக்க முடியும், இதில் என்ன குறை இருக்குது அப்படின்னு தங்களை தட்டி கேட்பவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இவங்க கிட்ட ஒரு தனி அறிவும் ஒரு தனி திட்டமிடலும் ஒரு தனி நம்பகத்தன்மையும் இருக்கும். ஆனால் இந்த நல்ல குணங்கள் சில நேரங்களில் அவங்களுக்கே எதிரியாக மாறிடும். அதுவே இந்த ராசிக்காரங்க கொஞ்சம் கேட்கும் பக்கமாக ஜோதிடத்தில் சொல்லலாம் அப்படின்னா, கன்னி ராசிக்காரங்க நல்ல பக்கம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவங்க எதை செஞ்சாலுமே கவனமாக, பொறுப்புடன், உண்மையுடன் செய்கிறாங்க. குடும்பத்திலும் வேலைத்தலங்களிலும் அவங்க நம்பிக்கைக்குரியவர்கள். ஒரு விஷயத்தை கைவிட போய்விட மாட்டார்கள்னு சொல்லலாம். நன்றி உணர்வு, பணிவு, கருணை இந்த மூன்றுமே இவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு பண்பான ஒன்றாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதே சமயம் அவங்க அதிகம் யோசிப்பவங்களாகவும் இருப்பாங்க. இதுவா சரி அதுவா சரி அப்படின்னு குறுகுறுன்னு அதிகம், குறுகுறுப்பு அதிகம்னு சொல்லலாம். சில நேரங்களில் அதை யோசிப்பதே அவங்களுக்கு குறையாக மாறுது. சிலர் அவங்கள பயன்படுத்தி கொள்ள முயல்வாங்க. அதுபோல தேவையில்லாத விமர்சனங்களையும் தங்களை மாட்டிக்கொள்வார்கள். இந்த வருட ராசி பலனிலும் கன்னி ராசிக்காரர்களுக்கு சில நல்ல மாற்றங்களும் சில கவனிக்க வேண்டிய விஷயங்களும் சொல்லப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு வேலை சந்தர்ப்பங்களில் முன்னேற்றம் இருக்கும். கடந்த 2 வருடம் நிறைய போராடி வந்தவர்களுக்கு ஒளி பக்கம் தெரியும். பல மாதங்களில் மனதில் இருந்த அழுத்தங்கள் நீங்கிட்டு போகும். எதிர்பாராத விதமான நிஜமான நலம் தரும் மனிதர்கள் வாழ்க்கையில் சேரலாம். ஆனால் அதே நேரத்தில் சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல கவனம் தேவை. ஆவலாக முடிவெடுக்க கூடவே கூடாது. சில பேருடைய பொறாமை, தீய கண்ணும் இருக்கக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் உங்களுக்கு நெருங்கிய தொடர்புடைய ஒருவரால, அதாவது ஒரு பெரியவர் மாதிரியான ஒருவர்னால உங்களுக்கு ஒரு பெரிய அபாயம் வரப்போகுதுன்னு சொல்லுது. கவனமா இருங்க. உங்க ராசி சனி காலத்துல தான் இருக்கு அப்படிங்கிறதுனால அந்த ஒரு வார்த்தை மட்டுமே போதும், மனசு முழுக்க ஓடி ஓடி உங்களை பயம்புறுத்தும். அது உண்மையா பொய்யா என்பதை விட அந்த வாக்கியம் மனதில் பதிந்து விடும். அன்றையிலிருந்து எல்லா விஷயங்களும் சந்தேகத்தோடு பார்க்க ஆரம்பிச்சு விடுவீர்கள். உண்மையில் அது நடக்கிறது. ஒருவரால் சொல்லப்பட்ட ஒரு வாக்கியம் உங்களுக்கு அபாயம் வரப்போகுது அப்படிங்கிறது எச்சரிக்கை. கன்னிராசிக்காரங்களோட உள்ளமைப்பு காரணமாக இன்னும் தீவிரமாகவே பாதிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. ஏன்னா அவங்க இயல்பிலேயே அதிகம் யோசிக்கிறவங்க. அவர்கள் அந்த ஒரு வார்த்தையை 100 முறை மனதில் சுற்றி வைத்து அதற்கு 100 விதமான காரணங்கள் தேடி விடுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். யார் சொன்னார், எதை காரணம் சொன்னார், உண்மையா இருக்குமா, இதற்கான குறியீடுகள் ஏதாவது தெரிகிறதா என்று சிந்தனை ஓடத் தொடங்கும். அந்த நாளை தொடர்ந்து எல்லா எல்லா ஒளியும் எல்லா எச்சரிக்கையாகவே தோன்றும். வீட்டில் யாராவது சின்னதாக உடம்பு சொல்லிக்கிட்டாலும் இதுவென்ன அந்த அபாயம் தொடங்குவதற்கான ஆரம்பம் என்று கண்களில் பதட்டம் தோன்றும். திடீரென ஃபோன் ஸ்கிரீன் கருப்பாகி போனாலும் இதுவும் ஏதாவது சின்ன சின்ன குறிதானே அப்படின்னு கூட தோணும். இப்போ ஒரு பஸ்ஸு முன்னாடி போகுதுன்னா கூட இதுதான் சொல்லப்பட்ட அபாயமா அப்படின்னு உடல் நடுக்கம் கூட அவங்களுக்கு ஏற்படும். ஆனால் உண்மை என்னன்னா, இந்த உலகத்தில் எச்சரிக்கை சொல்வது எளிது. அது உண்மையா இல்லையா என்றதை ஆதாரம் கொண்டு யாரும் சொல்ல முடியாது. ஆனால் ஜோதிடத்தில் வரும் பல எச்சரிக்கைகள் நமது மனதை கவனமாக வைத்திருக்க சொல்லப்படுவதுதான் அன்றி நிஜமான ஆபத்தை முன்கூட்டியே வர வைப்பது கிடையவே கிடையாது. எச்சரிக்கை அப்படிங்கிறது ஒரு மன எச்சரிக்கை. அது நம்மை நிதானமாகவும் அறிவோடும் செயல்பட சொல்வதற்காக ஒரு ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கன்னி ராசிக்காரங்க மாதிரி உணர்வுகளை ஆழமாக எடுத்துக்கொள்ளும் ராசி இதுக்கு மன அழுத்தமாக மாறிவிடும். அந்த ஒருவரின் சொல்லின் தாக்கத்தில் நீங்கள் திடீரென உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு அத்தியாயத்தையும் மீண்டும் படித்து பார்க்க ஆரம்பிக்கிறீர்கள். எந்த தவறுகள் நடந்தது, யாரை நம்பினேன், யார் என்னிடம் பொய் சொன்னார்கள், எனக்கு உண்மையாக நல்லதை விரும்பும் மனிதர் யார், யாரோடு பேசக்கூடாது, எந்த விஷயத்தில் நான் கவனமாக இருக்க வேண்டும், இந்த கேள்வி மெதுவாக உங்கள் மனதை பாதிக்க ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு இரவு படுக்கைக்கு போகும்போது கூட அந்த வாக்கியம் நினைவில் வந்து கொண்டே இருக்கும். அபாயம் வருகிறது என்ற சொன்ன அந்த குரல் மனதில் எதிரொலியாய் ஒலிச்சு கொண்டே இருக்கும். சில நேரம் அதை தாண்டி தூங்குனாலுமே நடுராத்திரியில எழுந்து கண்கள் திறக்கும். என்ன அபாயம், எப்போது, ஏன், எப்படி அப்படின்னு உங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். அதற்குள்ள உங்களுக்கு தினசரி வாழ்க்கை மாற்றமடைய ஆரம்பித்துவிடும். முன்னாடி சிரித்து பேசினீர்கள், இப்போது நிதானமாக பேசுகிறீர்கள். முன்னாடி எதையும் மனசுல எடுத்துக்கொள்ளாம இருந்தீங்க, இப்போ எல்லாத்தையும் பொறுத்து பார்த்து யோசிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. முன்னாடி எது வேணாலும் சிரிச்சு கொண்டே செஞ்சிருவீங்க, இப்போது ஒவ்வொரு அடியும் சற்று பின்வாங்கி பார்த்து சிந்திக்கிறீர்கள். பயம் என்பது நம்முடைய கற்பனையிலிருந்து பிறக்கிறது. அதனை நம்முடைய எண்ணங்களே வளர்க்கின்றன. ஒவ்வொருவரின் ஒரு செயல், ஒரு கணிப்பு, ஒரு தற்செயல் எச்சரிக்கை, அதை மனம் எப்படி எடுத்துக்கொள்கிறது என்பதை அதன் தாக்கத்தை தீர்மானிக்கும். கன்னிராசிக்காரங்க அதை பெருசா பார்க்கக்கூடியவங்களாக இருப்பதே கிடையாது. ஆனா நிஜத்துல அபாயம் அப்படிங்கும் பொழுது அதற்கு தீர்வும் அபாயத்தை எச்சரிக்கையாக மாற்றினா அது பாதுகாப்பாக மாறிடும். அபாயத்தை மன அழுத்தமாக மாற்றினா அதுதான் நிஜமான பிரச்சனையாவே மாறிடும். கண்ணுக்கு தெரியாத நம்ம உள்ளுணர்வு காட்சியாக மாற்றும் போதுதான் மனம் பயப்பட தொடங்குகிறது. ஆனா அதையே நமக்கான கவனமாக எடுத்துக்கொண்டா அது வாழ்க்கையை மேலும் பாதுகாப்பாக நடத்த உதவுகிறது. அதனால ஒரு நபர் சொன்ன அபாய வார்த்தை மனதில் பதிவிடாமல் இது எச்சரிக்கை மட்டுமே அப்படின்னு கவனமா வாழ்வதற்கு ஒரு காட்சி செய்தியாக ஏற்றுக்கொள்வோம் என்று நினைத்தால் அதற்கு பாதுகாப்பு குறையும். ஒவ்வொரு நாளையும் நிதானத்தோடும் பொறுமையோடும் அறிவோடும் சிந்தித்தால் இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை அந்த அபாயத்திலிருந்து சரியாக போகுது. அதாவது உங்களுக்கான ஆபத்து அப்படிங்கிறது ஒரு பெரியவரால் தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்குது. கன்னி ராசிக்காரங்க வந்து வாழ்க்கையில ஒரு எச்சரிக்கை உள்ள வாழ்க்கையை, ஒரு நல்லதை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்களாகவே நீங்கள் இருக்க போறீங்க. இனிமேட்டு உங்கள் வாழ்க்கையில வந்து எப்பொழுதும் காலையில எழுந்த உடனே கண்ணாடி முன்ன நின்று உங்கள் முகத்தை பார்ப்பீங்க. எப்போது இருந்த அமைதி, அந்த ஒளி இப்போது சற்றே மங்கியதை போலவே உங்களுக்கு தோன்றும். என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறத நிறுத்திட்டு இனி உங்கள் வாழ்க்கையில எப்பொழுதும் சந்தோஷத்தை மட்டுமே இருக்கணும். கன்னி ராசிக்காரங்க எதுவுமே நடக்கிறதுக்கு முன்னே அதை மனதில் 1000 முறை கணக்கிட்டு வைத்திருப்பாங்க. ஒரு சிறு சத்தம் கேட்டால் கூட ஏதோ தவறு நடக்குது அப்படின்னு உள் மனசுல அலைகள் எழும். ஆனால் அந்த அலைகளுக்கு பின்னாடி இருக்கும் ஒன்று அவர்களின் துல்லியமான பார்வை. இந்த ராசிக்காரங்க சாதாரண மனிதர்கள் கவனிக்காத விஷயங்களை கூட கவனிப்பாங்க. அது நல்லதுக்கு வேலை செய்கிறது. சில சமயம் அவங்கள ஓய்வெடுக்க விடாம உள் அழுத்தத்தை உருவாக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி மனசுக்கு ஒருவர் வந்து உங்களுக்கு அபாயம் வரப்போகுதாமா, கவனமா இருங்கன்னு சொன்னா என்ன ஆகும்? அந்த ஒரு சொல் கிடையாது, அது மனதுக்குள்ள விழுந்த ஒரு கனி. அதை கனி கீழே விழுந்தாலே மேலே முளைத்தாலோ அவங்க மனதையே ஆட்டி படைச்சிருன்னு சொல்லலாம். கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் ஒரு விஷயத்த சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து எப்பொழுதுமே மென்மையானவாகவும் ஆழமாகவுமே உன் முந்தைய குரல் ஒலித்திருக்கிற மாதிரி அவங்க இருப்பாங்க. கன்னி ராசிக்காரவங்களை பற்றி ஒன்று புரிஞ்சுக்கணும். ஒரு மனிதர்கிட்ட இருந்து இந்த ரெண்டு தன்மைகளும் இருக்கும்போது வாழ்க்கையில வரும் சின்ன அலைகள் கூட பெரிய புயலாகத்தான் தோன்றும். ஆனா அந்த புயல் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அதை தாங்கி கொள்ளக்கூடிய துணிவு அவங்க கிட்ட இயல்பாகவே இருக்கும். அதனாலதான் ஒருத்தவங்க அபாயம் வரும்போது கவனமா இருன்னு சொன்னாலே மனம் சற்று நடுங்கும்னு சொல்லலாம். ஆனா அது நடுங்குவது பயத்தால் இல்ல, ஜாக்கிரதையால. கன்னி ராசிக்காரங்க எந்த பிரச்சனையையும் சிறுமைப்படுத்த மாட்டாங்க. அதை எதிர்கொள்ளும் முன் அவர்கள் மனதில் ஒரு 1000 கணக்குகள் போடுவார்கள். எப்படி இருந்தாலும் ஒரு உண்மை எப்போதும் அவர்களுடைய உள்ளத்தில் இருந்து ஒளிமறைவில்லாமல் பேசிக்கொண்டே இருக்கும். கஷ்டத்தை தான் ஜெயிக்க ஜெயிக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லலாம். எந்த அபாயமும் நிஜமான அபாயம் ஆகும் முன்னு என் அறிவு அதை கையாண்டு விடும். இதுதான் அவர்களின் வலிமை. இதுதான் அவர்களை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்த போகுது. மெதுவாக அவர்கள் பயத்தை நம்பிக்கையாக மாற்ற ஆரம்பிப்பார்கள். நம்பிக்கையை சக்தியாக மாற்ற ஆரம்பிப்பார்கள். சக்தியை பாதுகாப்பாக ஆரம்பிப்பார்கள். ஒரு கட்டத்தில் அந்த ஒரு வார்த்தை அபாயம், அதாவது ஆபத்து என்பது இவர்களுக்கு ஒரு நினைவு புள்ளியாகவே இருக்கும். இதுதான் கன்னி ராசிக்காரர்களின் மாபெரும் சுபாவம்னு சொல்லலாம். அதாவது கன்னி ராசிக்காரங்க இனி எப்பொழுதுமே சந்தோஷம் மட்டுமே இருக்க வேண்டிய ஒரு சூழல்ல தான் இருப்பாங்க.
கன்னி ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம், நிம்மதி, மகிழ்ச்சி அனைத்தும் இந்த ஆபத்து அப்படிங்கிற காலம் முடிந்த அடுத்த நிமிடமே உங்களுக்கான வாழ்க்கை சற்று அதிகமாகவே மாறி உங்களுக்கான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்க போகிறது. கன்னிராசிக்காரங்க வாழ்வில் எதை சாதிச்சாலும் அதை வெளியில் காட்டவே மாட்டாங்க. போராட்டம் வந்தாலும் முகத்தில் அமைதியாக இருப்பாங்க. அழுத்தம் இருந்தாலும் உள்ளத்தில் ஒழுங்கும் நம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும். அவங்களுடைய மனதில் வந்து எளிதில் உடையும் மாதிரி தோணும். ஆனால் உண்மையில் எளிதில் வளைந்து கொடுக்காத உறவினர் உறுதியான மனம்னு சொல்லலாம். ஒருவர் சொல்லிய ஒரு எச்சரிக்கையும் ஒரு அபாய வார்த்தையும் அவர்கள் வாழ்க்கையை குலைக்க முடியாது. அது சில நொடிகள் அவர்களை நிறுத்தி யோசிக்க செய்யலாம். ஆனால் அது அவர்களுக்கு தண்டனம் போட முடியாது. கன்னிராசிக்காரங்க ஒரு தடவை நிதானமாக நின்றுட்டாங்க அப்படின்னா அவங்கள அசைக்கவே முடியாது. ஒரு தடவை முடிவு செஞ்சாங்க அப்படின்னா அவங்கள நிறுத்தவே முடியாது. அவங்களுக்கு உள்ள நம்பிக்கை, நெஞ்சுக்குள்ளே இருக்கும் உண்மை அவங்கள எந்த ஆபத்திலிருந்தும் தானாகவே காப்பாற்றும். அவ்வளோதான்.